அனைவருக்கும் வணக்கம். கடல் யாத்ரிகன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம போர்ட்லேருந்து வெளில வந்தாச்சு. இது வந்து என்ன பெயிண்டிங்ஸ்னால் வந்து இந்த அந்த போர்ட்டுக்கு எந்தெந்த ஷிப்பு வந்துச்சோ ஒரு ஒரு சைனேஜ் போர்டு மாதிரிக்கே சும்மா ஒரு ஆர்ட் மாதிரிக்கே வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து அசமாரான்னு சொல்லி எழுதி அது எனக்கு பார்த்துருக்கேன். இப்போ துருக்கியிலேருந்து ஏதோ ஒரு துருக்கின்னு போர்டு அங்கேருந்து ஒரு ஷிப்பு வந்திருக்கு. அல் அல்பாரோஸ்ன்னு இருக்குது. அது மாதிரிக்கே ஒவ்வொரு அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு மெமரிஸ்க்காக நான் அந்த ஷிப்லாம் வந்து அங்கே வந்து சும்மா ஒரு ஆர்ட் மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. இவ்வளோ ஷிப்லாம் வந்துச்சுன்னா இங்கே வந்து ஒவ்வொரு போர்ட்டு நிப்பாட்டுறப்ப வந்து அந்த ஷிப்பு வந்து பே பண்ணணும் அந்த போர்ட்டுக்கு. அது மாதிரிக்கே போர்ட்டு பே பண்ணால் தான் இங்கே நிப்பாட்ட முடியும். ஆமாம், அது மாதிரிக்கே தான் இங்கே அப்படி தான் இது. அது மாதிரிக்கே இந்தந்த ஷிப்லாம் இங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹவர் கணக்கு தான். நம்ம ஊரில் எப்படி பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் வண்டி நிப்பாட்டினா பன்னெண்டு மணி நேரத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சார்ஜு. அது மாதிரி தான் இங்கே வந்து ஷிப்பு டாக் பண்ணாலும் காலைல ஆறு மணிக்கு டாக் பண்ண திருப்பி நாலு மணிக்குனா நான் கரெக்டாக மூணு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் எடுத்துடணும். அது வரைக்கும் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நாலு அஞ்சாச்சுன்னா அப்படியே ஒன்றரை அப்படியே லேட் ஆகும். அப்போ அப்படி தான் சார்ஜ் பண்ணுவாங்க இங்கே வந்து. அதான் எழுதியிருக்கு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்து நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரியான ஒரு செம்மையானது இருக்குது. நான் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் சொல்ல விரும்பலை நம்ம எங்கே இருக்கிறேன்னு. இது வந்து கசினோ. கசினோ வந்து இங்கே மலை உச்சியில் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுன்சால், அந்த போர்ட்டோட பேர் ஃபுன்சால். இதுக்கப்புறம் போக போக நான் சொல்ல விரும்பல, பாருங்கள். வீடியோவோட இறுதியில் வந்து ஒரு எக்ஸைட்டன்னு ஒரு பூரிப்பான ஒரு ஒரு இது இருக்குது. நான் அதனால் வரைக்கும் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்லாம் பார்த்துருக்குறேன். அந்த வந்து இந்த வாட்டி வந்து என்ன சொல்கிறது, அதோடைய சாதனைகளை வந்து கொஞ்சம் நேரடியாக பார்க்குறதுக்கு வந்து நேரடியாக இல்லை, அந்த சும்மா நேரடியாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதை வந்து அப்படியே நான் எடுத்து உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் அதில் அப்படி போட்டிருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள். அப்படியே போர்ட்லேருந்து வெளில வந்தாச்சு. வெளில வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு மேலே ஒரு ஏற்றமாக தங்கு நங்கு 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 நங்குன்னு மேலே ஏறி நடந்து வந்தால் இந்த மாதிரிக்க வியூவுக்கு இங்கே வந்தாச்சு. வியூவுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கே ஒரு அந்த இது வந்து அந்த பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலை மேலவே அந்த நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா ஒரு ரெட்டிஷ் கலரில் நல்லா ஒரு ஃபுல்லாக வீடு தான். நான் இது பக்கத்தில் போய் இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே அருகே அருகே சென்று பார்த்தால் உள்ளே பார்த்தீங்கன்னா என்னடா ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப மீன் மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. கீழே பக்கத்தில் போய் வாயை பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி, அது குப்பை தொட்டியை கொட்டி வச்சுருக்காங்க. அது மாதிரி மீன்லேயே அழகாக செஞ்சு என்ன ஒரு கலைத்திறன்.
அப்படியே ஷிப்லேருந்து வெளில வந்தாச்சு. அப்படியே வெளில வந்ததுக்கப்புறம் எங்கேன்னா நடந்து ஒரு சிட்டிக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போனோம். போனால் எனக்கு தெரியும் இங்கே இருக்குன்னு. சரியான எக்ஸைட்டடான ஒரு இடம் என்னென்னா நம்ம Cristiano Ronaldo C R seven museum இங்கே தான் இருக்குது. அந்த தலைவன் பிறந்த ஊர் வந்து இதுதான், ஃபுன்ச்சல் மதீரே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அது அவனோட இது. நான் அவனுடைய மியூசியம் தான் அது இது. நான் உள்ளே போய் எடுத்திருக்கேன், நான் உங்கள் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இது வந்து ஆட்டோ, அங்கே உள்ள ஆட்டோ, அங்கே உள்ள ஆட்டோ எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இவங்கெல்லாம் ஆட்டோ டிரைவர்ஸ் சொன்னால் நம்ப மாட்டேன், அவ்வளோ அவ்வளோ என்ன சொல்கிறது ஸ்டைலிஷாக இருக்காங்க. எனக்கு என்னென்னா எனக்கு வந்து இங்கே என்ன சொல்கிறது, ஒவ்வொரு இதுக்கு போகையில் எனக்கு ஒவ்வொரு சொல்ல தோணும். இதில் என்னென்னா வந்து எனக்கு இந்த ஊரில் வந்து என்னென்னா வந்து இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எந்த ஊர்னு, போர்ச்சுக்கல் தான். போர்த்துக்கல் போர்த்துக்கல்ல ஃபுன்ச்சால் மதீரான்னு சொல்லி வந்து ஒரு கோஸ்டல் ஏரியா, ஃபுல்லாக ஒரு ஒரு சிட்டியான இடம்தான். இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது எப்படின்னா வந்து இந்த ஊரை வந்து cristiano ronaldo வந்து ஃபேமஸ் ஆகி உழைச்சி கஷ்டப்பட்டு வர்றதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, இப்போ இருந்தது வேறு. நம்ம ஊரில் கூமாப்பட்டின்னு ஒரு லூஸ் ஒன்று இருக்கு, சொல்லலாமா என்னன்னு தெரியல. அவனுக்கு நிறையா ஃபேன்ஸ் வேறு இருக்காங்க. அவன் எப்படி வந்து கூமாப்பட்டி பேரை யூஸ் பண்ணிட்டு வந்து இன்றைக்கி எப்படி அந்த அந்த கூமாப்பட்டி பேர் எப்படி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு, அது மாதிரிக்கே வந்து இந்த யாரை யாரை கூட கம்பேர் பண்ணுறிய அப்படிங்கிறிய, இல்லை சும்மா சொல்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஊர் வந்து சும்மா சாதாரணமாக தான் இருந்தவன் ஃபேமஸ்க்கு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட எக்கனாமிக் லெவலே வந்து பிஸ்னஸே வேறு மாதிரி ஆகி போச்சு. இது வந்து அவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. அந்த ஒரே ஒரு இந்த தலைவனை பார்க்குறக்காண்டி அவ்வளோ இது பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இங்கே இது பார்க்குறேன், ஊரே இவன் கண்ட்ரோல்லாம் இருக்குது. சிஆர் செவன் தான் சொல்லிட்டாங்க, ஊரே இவன் கண்ட்ரோலே வச்சுருக்காங்க. என்னடா ஒரு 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 என்ன சொல்கிறது, சென்னை சென்னை மதுரை அது மாதிரிக்கு வந்து அவன் கையில் தான் இந்த இதே இருக்குது. எல்லாமே இவன் பேரில் தான் இருக்குது. எல்லாமே ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு, பப்பு, கிளப்பு எல்லாமே இவன் பேர் தான் நினச்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யூடியூப்பில் நான் கேட்டிருக்கேன், என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, ஆமாங்க அவர் தாங்க நம்ம ronaldo, அவர் தாங்க வந்து ஏழை மக்கள்லாம் படித்து வச்சு கேஸ் கேன்சருக்கு பேஷண்ட்லாம் காசு கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே அதை கொடுக்குறானா எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு அவன் சரியான பிஸ்னஸ் நடக்குது. நான் அவ்வளோ என்ன சொல்கிறது, அவன் இங்கே என்ன சொல்கிறது, சின்ன குண்டூசிலேருந்து பெரிய கோபுரம் வரைக்கும் இவன் பேரில் தான் இருக்குது எல்லாமே. அந்த மாதிரிக்கு சுத்தமாகவே என்ன சொல்கிறது, இவனை வச்சு தான் அந்த ஊரே வந்து நல்லா டெவலப் பண்ணி பிஸ்னஸ் இது பிஸ்னஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் என்னென்னா அந்த ஊர் வந்து ரொம்ப என்ன சைலண்ட்டாக ரொம்ப ம என்ன சொல் மைல்டாக அழகாக சின்னமாக அழகாக இருக்குது அதுவாக. அப்புறம் இந்த வழியெல்லாம் நடந்து போய்க்கிட்டே இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கோல்டன் விசா அப்ளை here எழுதிருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா இங்கே வந்து கோல்டன் விசா அப்ளை பண்ணால் கிடைக்குமா, இங்கே செட்டில் ஆகிறாப்புல அந்த மாதிரிக்கு நிறையா நான் வந்து சொல்லி என்னென்னா வந்து இந்த இடத்துக்கு இந்த ஒரு கரெக்டான ஏஜென்சி கரெக்டான ஆளுக மூலியமாக ட்ரை பண்ணியேன்னா இது செங்கன் தான், செங்கன் ஊர் தான். இந்த ஊரில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து வர்றது ரொம்ப ஈஸி. பார்த்தாவே எனக்கு தெரியுது. அது எங்கே போனாலும் கோல்டன் விசா அந்த அப்ளைன்னு சொல்லிட்டு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ஊருக்கான சம்பளம் எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா, ஏன்னா இந்தியன்ஸ் நிறையா பேர் இருந்தாங்க இங்கே வந்து. ஏன்டா இங்கே அதை சொல்ல மறந்துட்டேன். இதுக்கும் நம்ம கோவாக்கும் நம்ம ஊர் பாண்டிச்சேரி எப்படி காலனி அந்த மாதிரிக்கே அது அது மாதிரிக்கே இங்கே வந்து கோவா, நம்ம கோவா அந்த நகரம் கோவா இருக்குல்ல, அது வந்து போர்ச்சுகீஸருடைய வந்து பாண்டிச்சேரி மாதிரி தான் அங்கே அந்த அந்த வணிகம் செஞ்சு அது மாதிரிக்கே ஒரு காலனி அது மாதிரிக்கே. அப்புறம் என்னென்னா வந்து ஆமாம், அப்புறம் வந்து போர்த்துக்கல்னு வந்து ஆமாம் முன்னாடி வந்து போர்த்துக்கல்லாம் எப்போ வந்து C R seven Ronaldo வந்து எப்போ வந்து ஃபேமஸ் ஆகி நல்லா football ஐ வந்து அதுக்கு வந்து ஸ்போர்ட்ஸுக்கள், அது வந்து ஸ்போர்ட்ஸுக்கல்லுங்கிறாங்க. ஸ்போர்ட்ஸில் ஃபேமஸ்னால போர்த்துக்கல்லை வந்து ஸ்போர்ட்ஸுக்கல்லுங்கிறாங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க அவனை வச்சு. அவ்வளோ இது சர்ச்சு உள்ள நான் எப்போவுமே எல்லா பெருமைக்குன்னு சொல்ல வரல, நான் சொல்கிறேன், நான் எங்கே போனாலும் அங்கே உள்ள சர்ச்சுக்குள்ளே போயிடுவேன். அந்த வாட்டி போக முடியல. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு எண்பத்தஞ்சு சர்ச்சு வரைக்கும் நான் போயிருப்பேன். அது மாதிரி இந்த வாட்டி நான் இங்கே போகலான்னு பார்த்தேன், போக முடியல. ஏன்னா அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. என்னால் சர்ச்செலாம் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா இருக்கும், ரொம்ப பிடிக்கும் உள்ளே போகிறதுக்கு. அப்புறம் இது இது வந்து ஜார்கோ அப்படிங்கிற ஒரு ஒருத்தருடைய அந்த இது ஸ்டாச்சு அந்த இது மாதிரிக்கே வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த கோவாவுடைய அது என்னென்னா வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கப்பல் மூலியமாக வந்தவர் வந்து வாஸ்கோட காமா. அது வந்து ஃபஸ்ட்டு யூரோப்பியன் கம் டு போர்ச்சுகல்னால் கம் டு இந்தியானா யாருன்னா வந்து நம்ம வாஸ்கோட காமா. அதனால தான் வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கேலிக்கட்டு கேலிக்கட் நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா கேரளாவுக்கு வந்துட்டு அங்கேருந்து அப்படியே வந்து இதுக்கு போயிருக்காரு, கோவாவுக்கு போய் அங்கே தான் வந்து கோவாவை வந்து டூரிஸ்ட்டு பிளேஸாக மாறி இருக்குது. அதெல்லாம் பாருங்க. இன்னமும் வந்து அவங்களுக்கு செகண்ட் பாஸ்போர்ட் வந்து போர்ச்சுகல், நிறைய பேருக்கு போர்ச்சுகல் பாஸ்போர்ட்லாம் வச்சுருக்காங்க அவங்க கோவாவில் இருக்கவங்க. அப்புறம் வந்து நம்ம அங்கேயோட வாஸ்கோ பீச்சுன்னு இருக்குது. அந்த வாஸ்கோட காமா இங்கே வந்துட்டு போனாலும் அவங்க எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, நிறையா பேர் அவங்க நிறையா பேர் இங்கே வந்து அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. நிறையா பாஸ்போர்ட்டு அது மாதிரி இது மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் பாண்டிச்சேரி மாதிரிக்கு இங்கே வந்து இது இதுதான் வந்து உள்ளே வந்தாச்சு. இது என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா புரோன்ஸ் அந்த வெங்கலத்தில் வந்து ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப இதாக எனக்கு என்னென்னா வந்து அது என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து சும்மா பெருமைக்குன்னு இது வந்து ஆனால் ஒரு சில பேர் சும்மா பெருமை பித்துவாங்க நிறையா பேர். ஆனால் இவனுக்கு உண்மையிலே இவனெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, எப்படி இவனை இவனை வந்து இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு எனக்கே தெரியல. அவனுக்கு ஒன்று ஸ்டாச்சு வாழும் சரித்திரம் வாங்கில்ல, அது மாதிரிக்கே வந்து இருக்கும்போதே ஸ்டாச்சு மியூசியம், இது வந்து மியூசியம் ஒருத்தன் இன்னமும் ஃபேமு, இன்னமும் football, இன்னமும் என்ன சொல்கிறது, இன்னமும் அந்த இதிலே இருக்கிறான், ஃபேமஸ்லேயே இருக்கிறான், இன்னமும் விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் இன்னமும் அவனுக்கு வந்து மியூசியம் கட்டி அவனுக்கு என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்களோ எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. ஐயோ எனக்கு வந்து என்ன அதாவது எப்படின்னா வந்து நிறைய இது இதை விட பெரிய பிளேயர்ஸு மியூசியம் என்ன இருக்கா இல்லைன்னு எனக்கு வந்து நமக்கு தெரியாது. நான் football எனக்கு பிடிக்கும், பார்ப்பேன். ஆனால் ronaldo வந்து எனக்கு ஓ அவ்வளவுக்கு ஃபேன் கிடையாது. ஆனால் வந்து இவனை பற்றி நான் ஹிஸ்ட்ரிலாம் படித்தது கிடையாது. ஆனால் பார்ப்பேன், football பார்ப்பேன். ronaldo கே ronaldo, மெஸ்ஸி, அப்புறம் நம்ம எனக்கு ஹேரி கேன் பிடிக்கும். இந்த அவன் பேர் என்ன, இங்கிலாந்தில் இருப்பான் அவன், அப்புறம் பெக்கம் எல்லாம் தெரியும். ஆனால் ronaldo வந்து ரொம்ப அக்ரஸிவாக இருப்பான். நம்ம ஊரில் விராட் கோலி மாதிரி அக்ரஸிவாக இருப்பான்னு எனக்கு தெரியும். இவன் இந்த எம்மாப்பே எம்மாப்பேண்டா பச்சிளம் குழந்தை, இருபத்தி ரெண்டு வயசு தான் அவன்லாம். என்ன போடு ஓடுறான் அவன்லாம். இவன் அது அது அதுக்கு முன்னாடியே வந்திருப்பான் போல் அவன்லாம். இவன் பேர் என்ன, ரொனால்டோனா. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு, நான் எனக்கு யூடியூப்பில் நான் படிப்பு கேட்டிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மை கூடாது ஏழ்மை இதெல்லாம் அப்படின்னு யூடியூப்பில் சொல்லுவாங்க. ஆமாங்க, இவர் வந்து வீட்டில் அஞ்சு குழந்தைங்க, இவர் தாங்க லாஸ்ட்டு. இவங்க அப்பா வந்து கேன்சரில் இறந்து போயிட்டாங்க. இவங்க அப்பா வந்து ஓவராக குடிச்சு வந்து மட்டை ஆகிட்டார். இவர் தாங்க வந்து football மூலியமாக கிளிப்பில் அப்படிலாம் சொல்லுவாங்க. உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனால் யார் அதெல்லாம் அதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கேதர் பண்ணி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்பா எல்லாமே வந்து தங்கம், சில்வரு, கோல்டு, இது எல்லாமே பயங்கரமான காஸ்ட்லியான ஐட்டம். அது வந்து உண்மையில வந்து டில் டேட்டு அவன் வாங்கின கப்பு, இந்த பிஃபா வாங்கின கப்பு எல்லாமே டில் டேட்டு லாஸ்ட் டேட்டு வரைக்கும் எனக்கு ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அந்த மியூசியத்தில் போய் என் மூஞ்சியவும் வந்து அந்த இடத்துல நின்று எல்லாத்தையும் சும்மா மூஞ்சியை வச்சு காமிச்சிட்டே இருப்பேன். எனக்கு அந்த இடத்துல நின்று எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இது வந்து அதாவது எனக்கு இது வந்து என்னமோ இப்போ கீழே நமக்கு டைமண்ட் மாதிரி ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரான்ஸ் football னு சொல்லி இது மாதிரிக்கே வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி எங்கே வாங்கினா என்னன்னு நோட் பண்ணி எடுத்தோம்னா எனக்கு பிரேக்கு மூணு மணி நேரம் தான். நான் இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து எடுத்தோம்னா கப்பல் என்னை விட்டுட்டு போயிடுவேன், நான் இங்கே தான் இருக்க வேண்டியது. அது மாதிரி வந்து எடுக்க முடியல. சத்தி உண்மையாக சொல்கிறேன், பாதி பக்கம் கவர் பண்ண முடியல என்னால். எவ்வளோ வாங்கி வச்சுருக்கிறான் மனுஷன். ஆத்தை எம்புட்டு கப்பு, எம்புட்டு மெடலு, எம்புட்டு என்னென்ன வாங்கி வச்சுருக்கிறாங்க ஆத்தை. அதாவது என்ன சொல்கிறது, இந்த இது அதாவது இந்த விஜய் டிவிலெல்லாம் போடுவாங்கல்ல, ஒரு நாள் வாழ்க்கைன்னு சொல்லி போட்டு போடுவாங்கல்ல, அது மாதிரிக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு வாரம் வரைக்கும் ஓட்டலாம் போட வேணாம் எபிசோடை போட்டு சீரியல் போடுவாங்கல்ல, நாடகம், அது மாதிரிக்கே இந்த மியூசியமை வச்சு இவங்க எங்கெங்கே வாங்கினா என்னென்ன வாங்கினான்னு சொல்லிட்டு அழகாக போடலாம் போல. அந்த அளவுக்கு கவர் பண்ண முடியல, என்ன வாங்கினா என்ன, எங்கே வாங்கினா என்னென்னு. The world best top player scorer two thousand ஃபோர்டீன்னு இது எல்லாமே எல்லாமே கோல்டு, அது இது எம்புட்டு ஆத்தே மனுஷன் திறமையை வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்க்க கொடுத்து வச்சதுக்கு என்னமோ. ஆக்சுவலி என்னென்னா அவன் வீடு இங்கே தான் இருக்கான், Madeira ன்னு சொல்லி இங்கே தான் இருக்கான். ஆமாம், என்ன சொல்கிறது, தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டுருப்பான் போல், ஒரு லைட்டாக டீ பிரேக் சாப்பிட்டு போகலான்னு. சரி, ரொம்ப பார்க்க வாய்ப்பெலாம் கிடச்சா நல்லாயிருக்கும் அவனெல்லாம் டேரெக்டாக பார்க்குறதுக்கு. வீடெல்லாம் பார்த்தோம்னா இது சில்வர் கப்பு, எல்லாமே என்ன சொல்கிறது, கவர் பண்ண முடியல. இந்த சைட்லாம் நான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அப்புறம் அப்படியே வந்தால் இங்கே வந்து விளாண்ட football, அந்த வேர்ல்டு கப்பில் வாங்கின லாஸ்ட் football எல்லாம் மியூசியம் பண்ணி இன்னும் எம்புட்டு பண்ண போகிறான்னு தெரியல. என்ன போர்ச்சுகலில் என்ன என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. இவனை வச்சு இவன் எவ்வளோ எனக்கு தெரிஞ்ச அந்த சிட்டியவே இவனே வாங்கி வச்சுருக்கிறேன் அம்புட்டும். என்ன சொல்கிறது, நிறைய பேர் வராங்க டூரிஸ்ட்டு. இவன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஃபுல்லாகவே இந்த கப்பை நான் பார்த்துருக்கேன். இந்த இது எப்போ வாங்கியிருக்கேன் அதை நான் பார்த்துருக்கேன் டிவியில். ஆனால் football ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, நல்லா ronaldo ஃபேன்ஸு, football ஃபேன்ஸு, அவங்களுக்கெல்லாம் சரியான இடம் வாழ்க்கையில் வந்துட்டு போகிறதுக்கு. நம்ம என்ன சொல்கிறது, வந்துட்டு போகிற வந்து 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 பார்த்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எனக்கு வந்து இது வாங்க பூட்டு, தங்கத்தில் பூட்டு ஒரு கிராமு பத்தாயிரம் விற்கிது நம்ம வீட்டில், நம்ம ஊரில், நம்ம இந்தியா ஃபுல்லாகவே அப்படி தான் எவ்வளோ விலை விற்கிது. ஃபுல்லாக தங்கத்துலேயே பூட்டு. இது நான் எனக்கு எங்கே கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து தங்கத்தில் ஒன்று. இது வந்து இதில் சவுதியில் அவன் ஆர்சிஎல் ப்ரீமியர் லீக்கேஜில் இருக்கான்ல, அப்படின்னா சவுதி லீக் இது அவங்க கொடுத்துருக்காங்க. ஆர்சிஎல் வந்து டுவெண்ட்டி இருபத்தஞ்சி கோல் எல்லோ அடித்தான்ல, இருபத்தஞ்சி இருபத்தாறு கோல் அதுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இந்த டீமில் தான் இவெல்லாம் இருக்கிறேன். இன்னொரு நாலு டாப் பிளேயர் ஒருத்தர் இருப்பானே பிரசில் அவன். இது வந்து பார்க்லேன்னு சொல்லி இது ஒரு தங்கத்தில் பூட்டு, மூணு பூட்டு. ஐயோ என்னங்க இவன் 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 எடு கையில் எடுத்துக்கிட்டுருவானா இல்லை கிளப்புக்கு கொடுப்பானா? இவனே ரெண்டு மூணு கிளப்பு வச்சுருக்கானா இங்கே வந்து. எல்லாமே இது இது போக எவ்வளோ சொத்து மதிப்பு, என்ன பேர் புகழ் உச்சம், என்ன டாப் லெவலில் இருக்கிறான் அவன்லாம் எவ்வளோ. அதே மாதிரி வந்து இங்கே ஒரு ஸ்டாச்சு ஒன்று இருக்கும் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி உடம்பு அப்படி நல்லா எனக்கு நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, ஃபுல் ஹிஸ்ட்ரிலாம் அவனை பற்றி நம்ம படிக்கிறேன்னா யூடியூப் நம்பி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஃபுல் ஹிஸ்ட்ரினா ஒரு என்ன சொல் ஆர்டிக்கல் மாதிரி வாங்கி படித்தோம்னா எனக்கு தெரியும் என்னோடய ஹிஸ்ட்ரி என்னென்னு. அதுக்கப்புறம் தலைவனை பற்றி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்னா, போன மாதத்துல தான் வந்து இவர் கல்யாணம் பண்ணாராம். அவர் க காதலித்த பெண்ணை கரம் பிடித்து திருமணம் கொண்டார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு வந்து மூணு குழந்தை இருக்குது, கல்யாணம் பண்ணி மூணு குழந்தை இருக்குது. ஆனால் இப்போ தான் கரம் பிடித்து திருமணம் செய்து கொண்டாருன்னு இருக்குது. அந்த வேறு அட்ராசிட்டி வேறு பண்ணுறாப்புல இவர் அப்படி. அப்புறமேட்டு இவ்வளோ நியூஸ். அப்புறம் ஒரு வாட்டி football அப்போ வந்து ஒரு இன்டர்வியூ வந்து இதில் ப்ரெஸ் மீட் அப்போ வந்து பக்கத்தில் தண்ணியே பக்கத்தில் கோக்கு இருந்துச்சு. அப்போதைக்கு இந்த கோக்கை ஏன் இங்கே வச்சுன்னு சொல்லி கோக்கை தள்ளி வச்சுட்டேன். அந்த ஒரு இன்சிடென்ட்னாலே வந்து எவ்வளோ மில்லியன் டாலர் வந்து பெப்சி கோக்கு மேலே எவ்வளோ வந்து ரெடியூஸ் கம்மியாயிருச்சு அப்படின்னு அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு சரியான ஃபேமஸான ஆள் ஆளுவேன். அதுக்கப்புறம் அப்படியே சைடில் வந்து இன்னும் இருக்குது, பின்னாடிலாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்கலை. ஃபோட்டோலாம் எடுத்தேன் நிறையா, அதை வந்து இதில் அப்லோட் பண்ண முடியாது. அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், இந்த மாதிரி இடத்துக்கு வந்து போனது தலைவனுடைய வரலாறை வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம். சரித்திர நாயகன், சாதனை நாயகன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு கண்டத்திலிருந்து. நன்றி.